Vazhnthu Kaatukiren, நான் Vazhnthu Kaatukiren, Vazhnthu Kaatukiren, நான் Vazhnthu Kaatukiren.
என்னதான் உங்களுக்கு குழந்தை இல்லைனாலும் அத்தை இப்படியெல்லாம் பேசியிருக்க கூடாது.
ஷீலா,
டென்ஷன் ஆகாதீங்க. எனக்கு குழந்தைய கொடுத்த ஆண்டவன் உங்களுக்கு கொடுக்கலேன்னு நினைக்கும் போதுதான் மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
ஷீலா, வாய் மூடிட்டு உள்ள போறியா நீ?
நான் உள்ள போறேன். அத்தை சொன்ன மாதிரியே என் குழந்தைய கூட்டிட்டு நான் உள்ள போறேன். நீங்களும் அத்தை சொன்ன மாதிரியே.
என்ன?
இல்ல, அயன் பாக்ஸ் அங்க இருக்கு. நீ வாடா ராஜா, உள்ள போலாம். வா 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 வா.
ஏய், எங்க போற?
மாயாவை பார்க்கறதுக்கு.
மாயா ஏன் பொண்டாட்டி, நீ என்னத்துக்கு பார்க்கணும்?
தப்பா எடுத்துக்காத காக்கா, நான் பார்க்க வந்தது மாயாவில்ல, அவ வயிற்றுல வளர்ற குழந்தைய.
வயிற்றுல வளர்ற குழந்தையெல்லாம் பார்க்க முடியாது, திரும்பி போ.
அப்படி சொல்லாத ப்ளீஸ். மீனாக்கு இனிமேல் குழந்தை பிறக்க போற வாய்ப்பே இல்லை. மாயாக்கு பிறக்க போற குழந்தை தான் என்னுடைய வாரிசு. அந்த பாசத்தில் தான் நான் பார்க்க வந்தேன். தயவு செய்து என்னை தடுக்காத.
என்னடா பாசங்கீசன்னு டிராமா போடுற? நீ எதுக்கு வந்திருக்கன்னு எனக்கு தெரியாதா? உனக்கு ஒரு வாரிசு இல்லைன்னா எதிர்காலத்துல உன் அப்பன் சொத்து உனக்கு வராது. அதுக்காக மாயா வயிற்றுல வளர்ற குழந்தைய உரிமை கொண்டாடி வந்திருக்கிற, அப்படிதானே?
சத்தியமா அப்படிலாம் இல்லை காக்கா, என்ன நம்பு. உலகத்துல பிறக்கிற ஒவ்வொரு மனுஷனும் தனக்கப்புறம் தான் பேரை சொல்றதுக்கு ஒரு வாரிசு வேணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த ஆசையில தான் நான் இங்க வந்திருக்கேன்.
சோ உன் பாசம் ஒரிஜினல்ன்ற.
ஆமா
சோ வயிற்றுல இருக்க குழந்தை நல்லபடியா வளர்ந்து பிறக்கணும்னு ஆசைப்படுற.
ஆமா.
சோ நம்ம ஒரு டீல் போட்டுக்கலாமா?
டீலா?
என்ன டீல்னா தெரியாதா? நான் என்ன காத்தாடி டீலை பத்தியா பேசுறேன்? பிசினஸ் டீலை பத்தி பேசுறேன். வா, வெளில போய் பேசுவோம் வா. ம்.
டீலிங் சொன்னியே, என்ன டீலிங்?
ஏன் பொண்டாட்டி மாயா உன் குழந்தைய பெத்து கொடுக்கறதுக்கு நீ எனக்கு ஒரு அமௌண்ட்டை செட்டில் பண்ற, அதான் டீல்.
மாயா குழந்தைய பெற்று கொடுக்க நான் ஏன் உனக்கு பணம் தரணும்?
பின்ன வாடகை தாய் மாதிரி மாயாவை 10 மாசம் பாதுகாத்து நல்லபடியா பிரசவம் பார்த்து குழந்தைய உங்ககிட்ட ஒப்படைக்க வேணாமா?
என்ன காக்கா முரளி யோசிக்கிறாரு?
அதானே. வானானா விட்டுடு சகோதரா, நான் இப்பவே டாக்டர்கிட்ட சொல்லி மாயாவுடைய கருவை கழிச்சிடுறேன்.
ஏய், அப்படி எதுவும் பண்ணிடாத. உனக்கு பணம் தானே வேணும், நான் தரேன். எவ்வளோ வேணும்?
அப்படி கேளு. இந்த காக்காக்கு உலகத்திலே பிடிச்ச கேள்வி எவ்வளவு வேணும்ன்றது தான். கஜா எவ்வளவு கேட்போம்?
கோட்டர் கேட்கலாம் காக்கா.
கோட்டர்னா 25,000மா? தந்துடுறேன்.
தோடா சகோதரன் புரியாத மாதிரி நடிக்கிறாரு. அவன் சொன்னது பெரிய குவார்டரு 25 லட்சம்.
25 லட்சமா?
ஆமா, குவார்டர் ஆஃப் குரோர்பதி.
அவ்வளோ பணத்துக்கு நான் எங்கே போவேன்?
உன் நைனாவை கேளு.
அப்பாட்டெல்லாம் கேட்க முடியாது காக்கா.
சரி, 20 லட்சம் ரூபாய் கொடு.
என் நிலைமை தெரியாம பேசாத. இப்போ நான் இருக்க நிலையில 2 லட்சம் கூட என்னால் பெரட்ட முடியாது.
என்ன கஜா அது? கோட்டீஸ்வரன் வீட்டு பையன் பிச்சைக்கார மாதிரி புலம்புறான். ஏதாவது குறைச்சிக்கலாமா?
குறைக்கலாம், ஆனா கொஞ்சோண்டு தான் குறைக்கணும்.
சரிப்பா, 20ல பாதி 10 லட்சம் ரூபாய் கொடு. அதுவும் தர மாட்டேன்னு சொன்ன அப்புறம் என்னால உன் ஆசையை நிறைவேற்ற முடியாது.
சரி தரேன்.
எப்ப தர?
உடனடியே முடியாது, கொஞ்ச நாள் டைம் கொடு.
எவ்வளவு நாள் டைம்?
2-3 நாள் டைம் கொடு. 2.5 லட்ச ரூபாய் கொடுக்குறேன். மீதி கொஞ்சம் கொஞ்சமாக தரேன். குழந்தை பிறந்தது முழுசாக கொடுத்துட்றேன்.
என்ன கஜா?
ம்.
ஓகே சகோதரா, கீப் it up.
பணத்தை வாங்கிட்டு என்னை ஏமாத்திர மாட்டியே?
அதே மாதிரி நீயும் எனக்கு பணம் தராம ஏமாத்திர மாட்டிய?
மாட்டேன், என்ன நம்பலாம்.
வானாப்பா, எதுக்கு ரிஸ்கே? ஒருத்தர் மேல ஒருத்தர் சந்தேகப்பட்டுக்கிட்டு கிளாரிட்டியா ஒரு டீலை போட்டுப்போம்.
எப்படி?
வா சொல்றேன்.
என்னடா சொல்ற? 10 லட்சமா?
ஆமா ரமேஷ், எப்படியாவது வீட்டில் கேட்டு அரேஞ்ச் பண்ணினா நான் உனக்கு எப்படியாவது திருப்பி கொடுத்துட்றேன்.
வீட்டுல எல்லாம் கேட்க முடியாது முரளி. எங்க அப்பா அம்மா வேற இந்த வயசுல சண்டை போட்டு பிரிஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட போய் 10 லட்சம் கேட்க முடியுமா?
சரி, வீட்டில் கேட்க முடியலன்னு பரவாயில்ல, வெளியிலே ஏட்டையும் வாங்கி கொடுறா, நான் இன்ட்ரெஸ்ட் வேணா கொடுத்துட்றேன்.
அப்படி என்னடா உனக்கு அவசரம்?
அது வெளியில் சொல்ல முடியாது, கொஞ்சம் ஹெல்ப் பண்ண ப்ளீஸ்.
சரி, ஒரு இடத்துக்கு கூட்டு போறேன். நீ அசலை கட்ட லேட்டானா கூட பரவாயில்ல, வட்டி கட்டாம டிலே பண்ண பார்ட்டி கோர்ட்டு கேஸ்ன்னு போய் மானத்தை வாங்கிடுவாங்க. பரவாயில்லையா?
பரவாயில்லடா, அப்படிலாம் எதுவும் நடக்காம வட்டி நான் கரெக்டாக கட்டிடுறேன். நீ ஏற்பாடு பண்ண.
ம், சரிடா. பெரர்.
ஏண்டா வெத்தலை, உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் தெரியாதா?
என்னக்கா?
சுண்ணாம்பு அதிகமா தடவி கொடுத்துருக்கே.
மன்னிச்சிருக்கேங்க்கா, அடுத்த தடவை சரியா பாத்துக்கிறேன்.
இந்த அக்காவுடைய குணம் தெரிஞ்சிருந்தோம் நீங்கெல்லாம் இப்படி நடந்துக்கிறீங்க. கரண்டிய காய வச்சு இழுத்தாதான் நீங்கெல்லாம் சரிப்பட்டு வருவீங்க. ஏண்டா சாத்தப்பா, இங்க வா.
அக்கா,
என்னது குட்டி போட்ட பூனையாட்டம் அங்கேயும் இங்கேயும் நடப்பழகிட்டு இருக்க? என்ன சமாச்சாரம் சொல்லு.
அது ஒண்ணும் இல்லைங்கக்கா, நம்ம அம்மாசி ஏரி மீன் கொண்டு வரேன்னு சொன்னான்.
ஆமா,
அவனை தான் வந்தானா வந்தானான்னு வாசல் வரைக்கும் போய் பாட்டு வரேன்க்கா.
அவங்க வந்தா உள்ள வருவாங்க, நீ போய் உன் வேலைய பாரு.
ஆ சரிங்கக்கா.
ஏய், அங்க என்ன வேடிக்கை? வெத்தலையை மடிச்சு கொடு. வாயா வக்கீலே, நேரத்துக்கு வரமாட்டியே.
கோர்ட்டுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சா, அதான்க்கா போய் அப்படியே கொஞ்சம் எட்டி பார்த்துட்டு வந்தேன்.
உன்னால எட்டி தான் பார்க்க முடியும். 10 பைசா வக்கீலா போயிட்டியேன்னு நான் தான் உனக்கு வேலை போட்டு கொடுத்துருக்கேன்.
ஆமாக்கா, அந்த நன்றியை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், இந்த ஸ்டாம்ப் பேப்பர், வெள்ளை காகிதம், ப்ரோ நோட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிட்டியா? அவங்க எல்லாம் வந்துருவாங்க.
அக்கா வணக்கம்.
வாங்க வாங்க, உட்காருங்க.
அக்கா, நான் போன்ல சொன்ன ஆளு இவர் தான். பேரு முரளி.
வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம். தம்பி உங்களை பத்தி எல்லாம் சொன்னாரு. பிரமிட் கம்பெனி சோமசேகரன் குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னா சும்மாவா? முத முறையா வீட்டுக்கு வந்திருக்கீங்க. ஏண்டா சாத்தப்பா,
அக்கா,
என்ன பலகாரம் பண்ணிருக்கேன்?
வெள்ளப்பம் தேன் குழல்.
எடுத்துட்டு வா.
சரிங்கக்கா.
அப்படியே காஃபியும் தண்ணியும் கொண்டு வா.
சரிங்கக்கா.
தம்பி, முதல்ல பலகாரம் சாப்பிடுங்க, அப்புறம் நிதானமா பேசுவோம்.
பரவாயில்லைங்க, அதெல்லாம் எதுக்கு?
என்ன தம்பி நீங்க எங்க ஊர் பலகாரத்தை சாப்பிட்டு பாருங்க. அதுவும் கண்டமங்கலம் சாத்தப்பன் பண்ணதுன்னா சும்மாவா? என்ன வக்கீல்?
ஆமா ஆமா, சாத்தப்ப கை போக்கம் யாருக்கு வரும்?
ஏன் தம்பி, உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும்?
அவசரமாக 10 லட்சம் தேவைப்படுது. ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும்.
10 லட்சம் தானே, கொடுத்துடலாமே. வக்கீல் என்னையா சொல்ற?
கொடுத்துடலாங்க்கா, தம்பி பெரிய இடத்து புள்ளதான்.
அக்கா.
தம்பி சாப்பிடுங்க, எடுத்துக்கங்க.
thanks.
என்ன தம்பி, இப்ப விஷயத்துக்கு வருவோமா? பணத்துக்கு என்கிட்ட பஞ்சமே இல்லை, எவ்வளவு வேணாலும் வாங்கிக்கங்க. ஆனா ரூபாய்க்கு 10 பைசா வட்டி. என்ன வக்கீல்?
ஆமா ஆமா, அக்கா எப்பவுமே 10 பைசா வட்டிக்கு தான் தருவாங்க. 10 பைசா கணக்குனா தெரியும்ல, 100க்கு 10 ரூபா, 10 லட்சத்துக்கு 1 லட்சம் ரூபா வட்டி.
பரவாயில்ல, கொடுங்க.
தம்பி, இந்த உலகத்திலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது பணம் மட்டும்தான். இந்த அன்பு, பாசம், சென்டிமெண்ட்டு இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இன்னைக்கு தேதி 6. மாசா மாசம் 6ஆம் தேதி வந்தா கரெக்டா வட்டி பணத்தை கொண்டு வந்து கொடுத்துடணும். இப்ப எப்படி பணத்தை கேட்டு வாங்கிட்டு போறீங்க, அதே மாதிரி வட்டி பணத்தையும் கொண்டு வந்து கொடுத்துடணும். அந்த வட்டியை 5ஆம் தேதி கொடுத்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். 6ஆம் தேதி ஆச்சுன்னா வருத்தப்பட மாட்டேன். அதையே 7ஆம் தேதி ஆக்குனா நீ வருத்தப்படுவ.
ஆமா ஆமா, அப்புறம் உங்க பேரு நாரி போயிடும்.
நான் சொல்லிட்டேன், இந்த அக்காவை பத்தி ஊர்ல யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க. யார் கடன் பட்டாலும் மாறி கடன் படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நிச்சயமா அந்த மாறி நான் தான். ஊர்லயும் அப்படிதான் கூப்பிடுவாங்க.
கரெக்ட் டேட்டில் கொடுத்துட்றேங்க.
அக்காவுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கணும், அதுக்கு தான் சட்டம் படிச்ச என்ன வேலைக்கு வச்சிருக்காங்க. இந்தாங்க, இது ப்ரோ நோட்டு, இது வெள்ளை பேப்பர், இது ஸ்டாம்ப் பேப்பர். ஒன்று விடாம எல்லாத்துலையும் கையெழுத்து போடுங்க.
தம்பி, என்னதான் பெரிய வீட்டு பிள்ளையா இருந்தாலும் சட்டப்படி என்ன செய்யணுமோ அதை செய்தாகணும் இல்லையா? எனக்கு வார்த்தையில மட்டும் இல்ல, காகிதத்திலும் எல்லாம் சரியா இருக்கணும். போய் வக்கீல், எல்லாத்தையும் கரெக்டா பாத்துக்கோ.
ஆ சரி சரிக்கா.
நான் போய் பணம் எடுத்துட்டு வரேன். குடுறா.
காக்கா, அக்ரிமெண்ட்டை படிக்கவா?
அதுக்கு முன்னால அந்த பணத்தை எடுத்துக்குவா.
எடுத்துக்கங்க.
இவ்வளோ பணத்தை பார்த்து எவ்வளோ நாளாச்சு. இந்தா புடி. கரன்சியோட வாசனையே வாசனடா. இப்ப படிங்க.
காக்கா எனப்படும் கைலாஷ்நாத் ஆகிய நான் என் மனைவி மாயாவுக்கு பிறக்கப் போகும் குழந்தையை பிரமிட் சோமசேகர் மகன் திரு முரளிகிருஷ்ணாவுக்கு ரூபாய் 10 லட்சம் பெற்றுக்கொண்டு தத்து கொடுக்க சம்மதிக்கிறேன். அந்த 10 லட்சத்தில் முன்பணமாக ரூபாய் 2.5 லட்சத்தை இப்போதும் மீதி தொகையை குழந்தையின் பிரசவத்திற்குள் முழுவதுமாக தவணை முறையில் பெற்றுக்கொள்ள சம்மதிக்கிறேன். இப்படிக்கு காக்கா எனப்படும் கைலாஷ்நாத்.
என்ன முரளி, அக்ரிமெண்ட் ஓகேவா?
ஓகே.
ம்.
ரெண்டு பேரும் கையெழுத்து போடுங்க இதுல.
ஆசைப்படுறதெல்லாம் குறைச்சுக்கணும், புரிஞ்சுதா? குழந்தை மேல அதிகமா பாசத்தை காட்டாத. குழந்தை பால் குடிய மறந்ததும் என்கிட்ட கொண்டு வந்து விட்டுடு. என்ன பிச்சைக்காரின்னு சொன்ன அந்த சாவித்திரியோட வாரிச நான் நடுத்தெருவுல பிச்சை எடுக்க வைக்கிறேன். அதுதான் நம்ம லட்சியங்கிறத நீ மறந்துடாத.
தூங்கிட்டானா?
ம்.
ஷீலா, ராகுல தனியா தொட்டில போட்டு தூங்க வச்சு பழக்கப்படுத்துன்னு அம்மா சொன்னாங்கல்ல?
இல்லைங்க, என் குழந்தைய பிரிஞ்ச என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல. அதான் என் மடியிலே படுக்க வச்சுட்டேன்.
<laughs> அது சரி, அவன் எஜுகேஷன் ஃபுல்லா ஃபாரின்ல பண்ணணும்னு நான் பிளான் பண்ணிருக்கேன். அப்ப என்ன பண்ணுவ?
நான் அனுமதிச்சாதானே அவனை ஃபாரினுக்கு அனுப்புவீங்க. அவனை நான் எங்கேயும் அனுப்ப மாட்டேன். அவன் என் கூடவே என் பக்கத்திலே தான் இருக்கணும்.
ஏய் ஷீலா, ஆஃப்டர் ஆல் சின்ன விஷயம், இதுக்கே இவ்வளவு ஃபீல் பண்ற?
குட்டி பையா குட்டி பையா குளிச்சாச்சி ராஜா குட்டி.
வா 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 வா. என்னடா என்னடா கண்ணா, குளிச்சிட்டியா?
ஷீலாமா, குழந்தைக்கு உடம்பு முழுக்க பவுடர் போட்டு விடுங்க.
ம் ம்
அப்படியே கன்னத்துல கருப்பு போட்டு வைங்க, ஏன்னா திருஷ்டி பட்டு போயிட போகுது.
ஆமா ஆமா, கண்டிப்பா வைக்கணும். உங்க கண்ணு பட்டாலும் படும்.
ஷீலாமா, உங்க அம்மா குழந்தை தூக்கிட்டு வீட்டுக்கு வர சொன்னாங்க. ஷீலாமா, நீங்க உங்க அம்மாவை போய் பார்க்கலன்னு வேதனைப்படுறாங்கம்மா. இன்னைக்கு கண்டிப்பா குழந்தைய தூக்கிட்டு வரணும்னு சொல்ல சொன்னாங்க. ஷீலாமா, போய் பாருங்கம்மா. எனக்கு நேரமாச்சு, நான் வரேன்.
ம். அம்மா.
என்ன தாமரை, குழந்தை எங்க?
அம்மா, பால் கொடுத்து வீட்டுல தூங்க வச்சிருக்கேன். உன்னை பார்த்து உடனே போயிடலான்னு வந்தேன்.
நீ உடனே போகணும்னா நீ வந்திருக்கவே வேண்டாமே. உன் முகமே சரியில்லையே. உடனே குழந்தைய கொண்டு வந்து கொடுத்துரு.
இப்ப என்னம்மா அவசரம்? வெறும் 6 மாசம் தானே ஆகுது. அது பச்சை குழந்தை. அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் தானே முக்கியம்.
நினைச்சேன், இதுக்காக தான் குழந்தை மேல அதிகமா பாசம் வைக்காதன்னு ஆரம்பத்திலேயே சொன்னேன். முதல்ல குழந்தைய என்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிற வழியை பாரு.
முடியாது, என்னால முடியாது. நான் என் குழந்தைய தரமாட்டேன்.